எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை பெருநாளோ இல்லை இஃப்தாரோ எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு புட்டிங்கை செஞ்சு வச்சிருவேங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குமா. மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி இட்லி குண்டால வேக வச்சு எடுத்தால் ரெடி ஆயிரும். வாயில் வைக்கும் போது மெல்ட்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு சீனியை கேரமலைஸ் பண்ணிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. தீச்சிடவே கூடாதுங்க. லேசாக கலர் மாறும் போதே அதை ஊற்றிடணும். மூணு ஸ்பூன் சர்க்கரைக்கு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி பண்ணிடுங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துட்டு மூணு பிரெட்டு தோலை நீக்கி அதை பிச்சு போட்டுருங்க. அடுத்து ரெண்டு முட்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இல்லைன்னா கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து செய்யுங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர். நான் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணுறேன். அப்போ வந்து டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும். இல்லைன்னா one by three cup sugar add பண்ணிட்டு இது மூழ்கிற அளவுக்கு காய்ச்சின பாலை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸை ஊற்றி கேரமலைஸ் பண்ணி வச்ச பாகலை ஊற்றி வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தால் ரெடி ஆயிருங்க. கீழே தண்ணி ஊற்றிக்கோங்க, ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான குறிப்பு, இது வந்து கிளாஸ், அந்த மூடி வந்து சில்கானு. நிறைய வீடியோவில் வந்து பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸு, அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட். ஸோ வந்து நான் சொல்லிடுறேன், இது கிளாஸ் ஐட்டம்ஸ். வீடியோ சேவ் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.